ஹலோ ஹலோ.
வேணுமா?
அப்புறம் அப்பா எப்படி இருக்கீங்க?
ஆ சொல்றா. நல்லா இருக்கப்பா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
அப்புறம் மாமா வணக்கம். மாமா சித்தப்பா வணக்கம். சித்தப்பா ஏன் எங்க ஆத்தால வச்சு எங்க ஆத்தால வைக்காத, எங்க அப்பத்தால வச்சுக்கிறியா? ஆளு மண்டையும் பாரு. அப்புறம் குழந்தாரு நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கும் உங்க புண்ணியத்துல இருக்கணும். அப்புறம் உங்க எல்லாருக்குமே வணக்கம். ஏன்னா நீங்க எல்லாமே நல்லா இருந்தா நாங்க எல்லாம் இருக்க முடியும். வாய்ப்பளித்து பெருமைப்படுத்தி அன்பு கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் மற்றும் ஊர் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம்.
டான்ஸ் எப்படா?
இங்க வாரு, இப்ப எந்திரிக்கணும், குஞ்ச பிடிச்ச கடிச்சு எப்படி எந்திரிக்கடா.
ஏ இருமா, ஏ என் தம்பி என்னமோ சொல்ல போறேன்.
ஏற்கனவே தூக்கம் மசரு
டான்ஸ் எப்படா தம்பி?
டான்ஸ் சூப்பர்னு
ஐயோயோ இழுத்துட்ட இழுத்துட்டியா? ஒரே இழு இழுத்துட்டியா?
டான்ஸ் சூப்பரா இருக்கு.
ஆ இருக்கும்ல, இருக்கா தங்கச்சி உண்டா எரும மாடு பயலே.
தங்கச்சியா? அது பப்புன்கா இருக்கு.
ஆமா. அப்புறம் மைசூட்டுக்காரண்ணே எங்க இருக்காரு? ஆளுங்கான பேருங்கானா. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? என்ன உன் மண்டை விட்டு இவனை ஒரு திருசா இருக்க என்ன? சரி சரி இருக்கட்டும். அப்புறம் எங்க ஒளிப்பதிவு செய்து கொண்டு இருக்கும் அருமை அண்ணன் என்னப்பா
K R media.
K R V D அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி அந்த வணக்கம். பரவாயில்ல, தாய்மார்களா இருக்கீங்க. விடிய விடிய இருப்பீங்களா? இப்படி போயிருவீங்களா? தா யாரும் போக மாட்டீங்கல்ல? ஆமா, போகக்கூடாதுன்றேன்.
ஆ
நீங்க நல்லா தொழில் பண்ணீங்கன்னா விடிய விடிய இருப்பாங்க.
கண்டிப்பா பண்ணுவோம். இருந்தாலும் வந்த வேலைக்கு போவோம், ஏதாண்டா அதுக்கப்புறம் பேசிக்கலாமா? பிடிங்க உங்க சாமான பிடிங்க.
ஆ விடிய விடிய ஆச்சு போடுவீங்க போலே.
ஹலோ ஹலோ. கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி,
கற்கண்டி நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
ஓஞ்சு போனே நடி உன்ன ஒரு தடவை காஞ்சு போனே நடி.
உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை காஞ்சி போனேன், உன்னை காணாத பொழுது நிலை. கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல்
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பே நடி.
வரந்தேடி தூர ஊரா பார்க்காத பொண்ணும் இல்லை, வரம்
அடி வரம் போல நீ கிடக்க ஒண்ணு மிஞ்ச யாரும் இல்ல.
உன்ன யாரும்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஊரெல்லாம்
நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாப்பாலும் போட்டுக்கலாம்.
தப்பால போட்டு சிரிக்கும் சிங்காரியே
நூறு ரூபாய்க்கு சில்லற கொடு,
சிக்கன் இல்லா மாம்பழமே கண்
உன் கண்ணத்தை பறிக்க விடு.
நீ நிமிர நில கொணுஞ்சு அந்த நினப்புல கைய பொணுஞ்சு
கண்ணிமைக்கும் நேரத்தில் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
வள வளக்கும் வாழையில
இடுப்புக்கு அழகானது
ஒன்ன கொண்டு நட்சத்திரம் கண்
ஒளிரும் கண்ணானது, அடி வள வழக்கும் வாழையல
என்ன சொல்லி நான் பாடு
எதுவும் நீயானது,
எண்ணமெல்லாம் உன்னை தேடி
நினைச்சு அசை போடுது.
ஆயிரம் மீனை பிடிக்க போனே ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஆயிரம் மீனை பிடிக்க போனே ஆத்துல ஒரு
ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல,
ஆலமரம் அரச மரம் அத்தனை சாட்சி. நீ அடுத்த மாசம் பார்க்க போற கல்யாண காட்சி. என் சேல கட்டாங்குருவி கூட நீங்க கூட வாங்க. ஊசி செலுத்தி எடுத்து வந்து எனக்காக தாங்க. போட்டா சவ சவ கோபத்துல என் பொந்தாதே கத்துது தாபத்துல. நீ நாளோறும் மல்லிகைப்பூ மணக்கணும், நீ நாலாவது சாமத்துல முடிக்கணும். அதுக்கு ஏத்து கட்டி இறக்கு கட்டி ஏத்து ஆயிரம் மீன்.
ஆயிரம் மீன் பிடிக்க ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
அடேங்க அப்பா, மைக் செட்டு நல்லா இருக்கும், ஒரு மாதிரி அடிக்கிறீங்களே என்ன என்ன மக வேண்டாம், நானும் எறும்பு மாட்டுவோம் கொண்டே புடியோமா.
என்ன இந்த பையன் என்ன ஒரு மாதிரியா
இங்க வேறனா என்ன நானும் கொண்டாட்டியா பிச்சை போடுவேன்.
ஒழுக்கமா? ஏய் உன்னை உன்னை பூதி வந்துடா உன்னை பூதி வந்துடா
இருந்தாலும் பாட்டை மாத்தி விட்டுருமா? எப்பா ஏதோ ஒரு இதுல தான் தெரியல நீங்க.
தெரியலையா உனக்கு?
அண்ணா இந்த விழா கமிட்டியார் மாலை போட்டுரு இந்த பிள்ளைக்கு.
ஆமா
பரவாயில்ல, இருந்தாலும் பாட்டை மாத்தி விட்டுருமா?
வாங்க தலைவரே சொல்ற டான்சர் நடிக்கும் அன்பு சகோதரி. இங்கு டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு மகள் திருச்சுழி ஒத்த வீட்டைச் சேர்ந்த தரணி ஸ்ரீ அவர்களுக்கு நமது விழா குழுவின் சார்பாக பூமாலை அணிவிக்கப்படுகிறது. மகதாயா, உண்மையிலே மகதாயா?
எனக்கெல்லாம் மாலை அணிவித்து கௌரவப்படுத்தி ஊர் பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கும் மற்றும் என் ஊர் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. அந்த வணக்கம்.
ஏய் இருமா, போட்டா இருக்கிறாருல,
எடுத்துட்டாருல எடுக்கணும்.
நல்லா பக்கத்துல இருந்து ஜூம் பண்ணி. இவர் போட்ட, இவர் வளைச்சு வளைச்சு போட்டா இருக்க, அவர் மேல போய் மாலை ஓட்டுவாரா?
இருந்தாலும் எங்க சித்தப்பா மேலதானே போட்டேன், இந்த யார் மேலேயே போட்டையா?
சித்தப்பாவா?
ஆ
அப்ப அப்ப இன்னையில இருந்து எனக்கு அண்ணன் வேணும் அவரு, இன்னையில இருந்து மாமா அவரு.
யார் அப்பெல்லாம் கிடையாது, வேண்டாம். பாட்டை மாத்தி விட்டுருமா?
ஆமா மாமா.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா,
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா தேதி என்னக்கா
செய்தி என்ன சிட்டாட்டம் சிரிச்ச பல்லக்கா அது என்னமோ என்னமோ ஹொய், அது என்னமோ என்னமோ ஹொய்.
முத்து பழக்கா என்னவோ என்னவோ அடி என்னவோ என்னவோ.
கோவில் அம்மனுக்கு சூட காத்து அது நீயே காத்து சிரிப்பது தெரியாதா?
கோயிலில் அம்மனுக்கு சூடங்காட்டு அதை நீயும் காட்டு.
ஆத்துல கத்தடிச்ச அல்ல மோத்து என்ற விளையாடும் உனக்கு அது புரியாதா?
கையால் சொல்லு மழை இழுப்பே ரெண்டு கையால அத வளப்பே. ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் கெண்ட விளையாடும்.
கோயிலில் அம்மனுக்கு சூடங்காட்டு. வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொஞ்சம் ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறுதடி. டக்கரன்னா டக்கரதா டாப்பு டக்கரு டக்கரதா. வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல ஒரு பச்சை கிளி சுத்துது பார்க்கிருக்குல. காணாத காட்சியெல்லாம் கண்டேனே உன்னிலையில். மகளே, சவுக்கு கரலுக்கு நெளிவை பூதி ஒண்ணு அதுக்கு தான் அப்படி எப்படி சாமி.
ஆ சரி சரி.
ஆமா ஆமா.
அதனால எனக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்கீங்களே, ஏன்னா நம்மளே ஆடிக்கிறது நல்லா இருக்காதுல்ல. ஆ தெரியாதுல்ல, உள்ள நமக்குன்னு ஒரு ஆளை வச்சுக்கிட்டு நம்ம தனியா நல்லா இருக்குமா?
விடக்கூடாது, ஆளை விடக்கூடாது நீ.
கூப்பிட்டுருமா?
ஆ.